ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், டுவெல்த்தில் மேக்ஸில் பாஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ரொம்ப ரொம்ப வீக்கான ஸ்டூடெண்ட்ஸ்க்காண்டி தான் இந்த வீடியோ. நீங்கள் வந்து ஒரு மொத்தமே ஒரு மூணு சம் படித்தா போதும், நீங்கள் டுவெல்த் மேக்ஸில் ஈஸியாக பாஸ் ஆயிடலாம். அது என்ன மூணு சம்னா, ஒரு சம்மை ஏழு ஸ்டாராக பிரிச்சிருக்கேன் சார். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டார் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்பிள் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ, இது ஃபஸ்ட்டு ஸ்டார். அடுத்து இந்த example six point five second star. அதுக்கப்புறம் இங்கே வாங்க, எக்ஸசைஸ் வாங்க. எக்ஸசைஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஒனில் இந்த நைன்த்து சம்மும் டென்த்து சம்மும் தேர்டு ஸ்டார் ஃபோர்த்து ஸ்டார்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஃபிஃப்த்து ஸ்டார் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் சிக்ஸ் பாயிண்ட் செவனுங்கிறது இந்த ஃபிஃப்த்து ஸ்டார். அதே மாதிரி இந்த எக்ஸாம்பிள் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோருங்கிறது சிக்ஸ்த்து ஸ்டார். அப்போ செவன் ஸ்டார் எங்கே சார் இருக்குன்னு கேட்டிங்கன்னா நேராக எக்ஸசைஸ் சிக்ஸ், அப்புறம் இந்த எக்ஸசைஸ் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ வந்துருங்க. அதில் இந்த example six point two three இருக்கும். இந்த எக்ஸாம்பிள் சிக்ஸ் பாயிண்ட் டூ த்ரீயையும் இந்த எக்ஸசைஸில் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீயில் இருக்க ஃபோர்த்து சம்மையும் சேர்த்து நீங்கள் செவன் ஸ்டாராக படிச்சிருங்க. இதை ஒரு கொஸ்டினாக நினச்சிக்கோங்க. இந்த ஏழு ஸ்டாரையும் நீங்கள் படிக்கிறது ஒரு கொஸ்டின். இதிலிருந்து ஒரு அஞ்சு மார்க் கொஸ்டின் கண்டிப்பாக வரும், சரிங்களா? அடுத்த அடுத்த செகண்ட் கொஸ்டின் எதுன்னு சார்னீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் சிக்ஸ் பாயிண்ட் செவன் இருக்குது பார்த்தீங்களா? இதில் ஒரு மொத்தமே ஒன்பது சம் தான் இருக்குது. இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் இங்கே எக்ஸசைஸில் ஒரு ஏழு சம். இந்த ஏழு ஒன்பது சம்மையுமே தரவாக படிக்கணும். அதுபோக சில இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஒன்பது சம்லேருந்து மட்டும்தான் சம் வராது, கிரியேட்டிவாகவும் சம் வரும். அதில் கிரியேட்டிவாக நம்மளை எப்படி செக் வைப்பாங்கன்னா, அதில் ரெண்டு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கண்டெய்னிங்னு வார்த்தை கொஸ்டினில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதிலேருந்து பாயிண்டே எடுக்கணும், பேரலையும் எடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த எக்ஸசைஸில் ஃபிஃப்த்து சம்ம கவனிங்க. இங்கே பாருங்கள், கண்டெய்னிங் அப்படிங்கிற வேர்டு இருக்குது, ஒரு லைனுக்கான ஈக்குவேஷன் இருக்குது. அப்போ இதில் லைனில் ஃபஸ்ட் இருக்கிறது பாயிண்ட்டு, ரெண்டாவது இந்த ஒரு ஒரு ஸ்கேலார் கூட மல்டிப்ள் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பேரலல் பாயிண்ட்டு, இது பாயிண்ட்டு, இது பேரலல் பாயிண்ட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு அடையாளம் தெரியணும். அப்போது கண்டெய்னிங்னு வார்த்தை இருந்தால் பாயிண்டே எடுக்கணும், பேரலையும் எடுக்கணும். வேறு இந்த மாதிரி பேரலல் டூ பெர்பெண்டிகுலர் டூன்னு இருந்தால் ஒன்லி பேரலில் மட்டும்தான் எடுக்கணும், சரிங்களா? அது போக இந்த ஃபார்மெட்டை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதில் இந்த எக்ஸ் ஒன் எக்ஸையும் மைனஸையும் விட்டுட்டு மிச்சம் இருக்கக்கூடியது தான் எக்ஸ் ஒன், இது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் இது ஒய் ஒன், இது இசட் ஒன். இந்த மூணையும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா பாயிண்ட். இதில் ஒய் மைனஸையும் விட்டணும், இசட் மைனஸையும் விட்டணும், எக்ஸ் மைனஸையும் விட்டணும், மிச்சம் இருக்கிறதான் பாயிண்ட். அதுபோல் இந்த எல் எம் என்கிறதெல்லாம் பேரலல். ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கொடுத்து அதுக்கு முன்னாடி கண்டெய்னிங்னு வார்த்தை இருந்தால் நீங்கள் இந்த பாயிண்டே எடுக்கணும், கீழே இருக்க பேரலையும் சூஸ் பண்ணிக்கணும். இல்லை வெறுமனே பேரலல் டூ பெர்பெண்டிகுலர் டூன்னு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கீழே இருக்க பேரலை மட்டும்தான் சூஸ் பண்ணிக்கணும், சரியா? இதுலேயும் உங்களுக்கு எப்படி செக் வைப்பாங்கன்னா, இதை இந்த ஃபார்மெட் வந்து கொஞ்சம் மாற்றி கொடுப்பாங்க. எக்ஸுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு மைனஸ் கொடுக்கலாம், இல்லை ஒரு வேறு ஏதாவது கோஎஃபிஷியன்ஸ் கொடுக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஃபார்மெட்டுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். இந்த இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கேரண்டியாக இதுலேருந்து ஒரு ஃபைவ் மார்க் எடுத்துடலாம், சரிங்களா? இப்போ உங்களுக்கு பத்து மார்க் ஆச்சு, இன்னும் ஒரு ஃபைவ் மார்க் இல்லைனா ஒரு த்ரீ மார்க் எது சார் வரும்னா உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தான் இந்த ட்ரூத் டேபிள். இந்த ட்ரூத் டேபிள் இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த ட்ரூத் டேபிள் ஃபார்மெட்டே கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்து கேரண்டியாக ஒரு ஃபைவ் மார்க்கோ இல்லை ஒரு த்ரீ மார்க்கோ உங்களுக்கு இருக்கும். ஸோ மொத்தம் உங்களுக்கு பதிமூணு மார்க் இல்லை பதினஞ்சு மார்க் இருக்குது. இது போக இந்த புக் பேக் ஒன் வேர்டை கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா டுவெல்த் மேக்ஸில் சர்வசாதாரணமாக பாஸ் ஆகி போயிடலாம். இது வந்து வீக்காக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இந்த விஷயம். நீங்கள் காலேஜ் படிக்கணும், காலேஜில் போய் நாங்கள் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாப்டர் செவன் எயிட் நைன் டென்னு தரவாக படித்தா மட்டும்தான் முடியும். Okay, thank you students.